உயிர் சக்தி தோன்றக்கூடிய இடம் இருக்குல்ல, அதாவது மலக்குடலுக்கும் உயிர் சக்திக்கும் இடையில் ஒரு இடம் இருக்கிறது, அதுதான் மூலாதாரம் பேர். அந்த குண்டலி எங்க தூங்குறதோ குண்டலி சக்தி தான் வாக்காக வருகிறதுன்னு சொல்றாங்க. இந்த குண்டலி தூங்குற இடத்துல இருந்து தான் வாக்கு சக்தி உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. அந்த இடத்திலிருந்து உற்பத்தி ஆகி அதுக்கு பேர் தான் சூக்மை வாக்குன்னு பேரு. அந்த வாக்கு எப்படி இருக்கும் என்பதை உங்களால் உணர முடியாதுன்னு சொல்றாங்க. எப்படி உணர முடியாது? சூக்மை வாக்கு அது மிக மென்மையாக மிக நுண்மையாக இருக்கும்னு சொல்றாங்க. அந்த சூக்குமை வாக்கு அங்கிருந்து தான் மேலே எழுப்பி மத்திமை வாக்காக மேலே வருகிறது. மத்திமை வாக்காக மேலே வருகிறது. எங்க வருது? அங்கிருந்து தொப்புளுக்கு வருது. எப்படி? மணிப்பூரகத்துக்கு வருகிறது. எங்க? தொப்புள் சக்கரம்னு சொல்றோம். நம்மகிட்ட 6 சக்கரம் இருக்கான். என்னென்ன சக்கரம் சார் இருக்கு? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அப்புறம் என்ன? அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா, அப்புறம் என்ன சார்? துரியம், துரியாதீதம். துரியம், துரியாதீதம். சக்கரம் எத்தனை? 7 வருதா? துரியாதீதம் வந்துருங்க. 6 இருக்கா உடம்புல சார்? இப்ப துரிய அதீதம்னா துரியத்தை தாண்டிய நிலைன்னு பேர். துரியத்தை தாண்டிய நிலைன்னு பேர். இப்ப இந்த சக்கரங்கள் இங்க பாருங்க, மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானத்துக்கு மேல மணிப்பூரகம் தொப்புன்னு இருக்குல்ல சார், அது வழியா வாக்கு வந்து அங்கிருந்து நெஞ்சு குழிக்கு வருகிறது அநாகதம். இந்த இடத்துல அது பைசக்தி வாக்கா நிற்கிறது. மேல எங்க வருது சார்? மேல இங்க நேரா தொண்டைக்கு வந்துட்டு அது வைகரின்னு பேர். தொண்டையில வரும் பொழுதுதான் என்ன பேச போறோங்கிற உணர்வு உங்களுக்கு வரும். எப்படி? இந்த இடத்துல தெளிவு வந்துடும் அந்த வார்த்தை. ஆனா வாய் பேசினாதான் அவருக்கு கேட்கும், பேசாட்டி கேட்காது. இதுக்கு பேரு சூக்ம வைகரின்னு பேரு. வாயை விட்டு வெளியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு பேரு தூள வைகரின்னு பேரு. அப்ப நீங்க பேசுற ஒரு வார்த்தையே அடி அந்த மூலாதாரத்திலிருந்து தான் உற்பத்தியாகி வெளியே வருதுன்னு சொல்றாங்க. புரியுதா சார்? இப்போ இந்த வாக்கு பாருங்க, வாக்கு எனும் இந்திரியம் ஓசை தன்மாத்திரை இடமாக வந்து வாயாகிய உறுப்பின் வாயிலாக பேசுகிறது. பாதம் எனும் இந்திரியம் ஊர் தன்மாத்திரையின் இடமாக வந்து காலாகிய உறுப்பின் வாயிலாக போவதும் வருவதும் ஆகிய தொழிலை செய்யும். கால் வந்து போய் போய் வருவது. கால் ஊர் தன்மாத்திரைங்கிறது என்ன? ஊர்தல், அதானே நகர்தல், அதான். அடுத்தது பாணி எனும் இந்திரியம் கை ஒளி தன்மாத்திரை இடமாக வந்து கையாகிய உறுப்பின் வாயிலாக கொள்வதும் கொடுப்பதும் ஆகிய தொழிலை செய்யும். அடுத்தது குதம் அல்லது வாயு இந்திரியம் சுவை தன்மாத்திரை இடமாக வந்து எருவாய் வாயிலாக மலம் நீர் முதலியன வெளிப்படுத்தும். இதெல்லாம் இந்த கர்மேந்திரியங்கள் எப்படி செயல்படுதுன்னு சொல்லக்கூடிய தன்மையை இவங்க விளக்குறாங்க. அதை நீங்க கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது இது முக்கியமான விஷயம் பாருங்க சார். அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தை இவை பற்றியது நிச்சயித்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்ற சிந்திக்கும் உணர். அகக்கருவிகள் நான்கினையும் முறைப்படி கூறுகிறோம் கேள். அவை மனம் புத்தி அகங்காரம் சித்தம் என பெயர் பெறும். அதாவது உள்ளம் தெளிவு பெற்று முடிந்த நிலையில் மனம் பொறி வழியாக வரும் புலன் ஒன்றை பற்றும். மனம்ங்கிறது என்னன்னு கேட்டா பொறியின் வழியாக வரும் புலன் ஒன்றை பற்றும். ஏதாவது ஒரு புலன். எத்தனை புலன் இருக்கு சார்? 5 புலன்கள் இருக்கு இல்லையா? அந்த புலன்களில் ஏதாவது ஒரு, இப்ப நம்ம வந்து சத்தம் வர்றதா கேட்கிறோம். இந்த பார்வைங்கிற புலனின் மூலமாக என்ன பண்ணுகிறது? கண்ணானது என்ன பண்ணும்? ஒரு பொருளை பற்றி நிச்சயிக்கிறது. இப்ப ஒரு பார்வை, ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த காட்சி தப்பா சரியா, இன்பத்தை கொடுக்குமா துன்பத்தை கொடுக்குமான்னு தெரியாது. அந்த காட்சியை புத்தி இது இன்னது என நிச்சயிக்கும். அந்த காட்சி, அந்த இதுதான் அது அப்படிங்கிறத நிச்சயிக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குன்னா புத்திக்கு இருக்கிறது. நீங்க பார்க்கக்கூடிய பார்வை, கேட்கக்கூடிய ஒரு ஓசைகள். இப்போ ஒரு 100 பேர் இருந்து நமக்கு சத்தம் போடுறாங்கன்னு கேட்டால் அதுல இன்னாருடைய ஓசை இது, இது நம்மளுடைய பையனுடைய ஓசை, இது அம்மாவுடைய ஓசைன்னு தெளிவுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த தன்மை யாருக்கு இருக்குன்னா புத்திக்கு தான் இருக்கு. எப்படி புத்தி சரியில்லைன்னா அந்த தெளிவு உங்களுக்கு ஏற்படாது. அடுத்து பாருங்க, இன்னது என்றே நிச்சயிக்கும். பற்றுதல் நிச்சயித்தல் ஆகிய செயல்களுக்கு அடிநிலை அமைந்து ஆங்காரம் யான் இதை செய்வேன் என்று ஊக்க வடிவில் முந்தும். சித்தம் இம்மூன்றாலும் வரும் வழிகளின் பயனை கவர்ந்து நினைவு வடிவில் இருக்கும். இவற்றின் உண்மையை உள்நோக்கி உணர்ந்து கொள். இதுல ரெண்டு கருத்து இருக்கு. மனம் புத்தி அகங்காரம் சித்தம்ங்கிறது இப்படி இருக்கும் இல்லையா? இப்போ இந்த புலன்கள் செயல்படாத போது, உங்களை ஒரு இருட்டறையில கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க, எங்கேயும் போக முடியாது. இப்ப எல்லா கண்ணுக்கு புலன் இல்லை, இருட்டு. காது கேட்கறதுக்கும் சத்தம் கிடையாது, மூக்குக்கும் வாசனை கிடையாது, பேசுறதுக்கும் தனியா பேசினா வேற மாதிரி ஆயிடும். இப்ப இந்த புலன்களுக்கு வழியா இப்ப என்ன பண்ணும் மனம்னு கேட்டா, மனம் சித்தம்ங்கிற கருவியில போய் ஏற்கனவே பெற்ற அனுபவங்கள் இருக்குல்ல, அதை போய்